பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்காக நன்றி. என் வாயிலிருந்து பேசுங்கப்பா, எனக்கு ஞானத்தையும் ஞாபகசக்தியும் வார்த்தையின் விளக்கமும் கிடைக்கணும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. இதிலே களி கூறுங்கள். தோல்வி என்றும் இல்லை, வெற்றி வெற்றியே. ஆமாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவை வாழுகிற நமக்கு எப்பொழுதும் வெற்றி உண்டு. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியாய் முடியும். கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறார். இறை வார்த்தைக்கு போவோம். ரோமர் 8:15-16 திரும்பவும் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், அசிமா, அந்தப்படியே
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள்
திரும்பவும் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்,
அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்,
அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர அப்பா, எங்க இயேசுவானவர் பிதா எங்களுக்கு அப்பாவா பிதாவா இருக்கிறாரு.
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன். அதனால எனக்கு தைரியம். திரும்ப பாவ அடிமைத்தனத்துக்குள்ளேயோ சாப அடிமைத்தனத்துக்குள்ளேயோ உலக அடிமைத்தனத்துக்குள்ளேயோ நான் அடிமையானவன் இல்லை. நான் சுதந்திரவாளி, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. எனக்கு பிதாவாகி தேவன் அப்பாவா இருக்கிறாரு. ஆனாலும் எனக்கு பயம் கிடையாது. அந்த சராசரி படைத்த என்னுடைய அப்பாவா இருக்கிறாரு, என்னோட இரட்சகராக இருக்கிறாரு, பரிசுத்தாவி எனக்கு போதனையாளராக இருக்கிறாரு, உதவி செய்ய எனக்கு பரிந்து பேச கிறிஸ்து இருக்கிறாரு, எனக்கு இரட்சகர் இருக்கிறாரு, என்னை நேசிக்கிற அன்பு உள்ள பிதா இருக்கிறாரு. எனக்காக பரிந்து பேச கிறிஸ்துவானவர் வலது வருஷத்தில் இருக்கிறார், பிதாவின் வலது வருஷத்தில். என்னை சரி செய்வதற்கு ஆவியானவர் அலங்கரிப்பதற்கு எனக்குள்ளேயே இருக்கிறார். திரியேக தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். எனக்கு ஒரு பயம் கிடையாது. அவருடைய நேசம், பிதாவின் நேசம் என் மேலே இருக்கிறதுனால குமாரனையே எனக்காக கொடுத்தவர் என்னை கொடுத்து மீட்டெடுத்து என்னை பூரணப்படுத்துவதற்கு ஆவியானவரே உள்ள வச்சிட்டார். அவர் எனக்குள்ளே இருக்கிறதுனால என்னை பலப்படுத்துகிறாரு, என்னை தைரியப்படுத்துகிறாரு. நான் இப்போ பயப்படுகிறேன் கிடையாது. நான் தெளிஞ்ச புத்தி உள்ளவன், அவருடைய பிள்ளைங்கிற அதிகாரத்தை பெற்றவன். அதனால் இந்த வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் படைத்தவர் என்னுடைய தகப்பனானவர். அதனால் பயப்பட மாட்டேன். ஒரு சிறு பெண் மலை உச்சியில் பல கோணல் மாடலான வளைவு பாதைகளை மலை உச்சியில் பிரயாணப்பட்டு போய்கிட்டு இருக்கான். அந்த பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கான்.
ஒரு வயதான ஒரு ஸ்டாப்பு சென்றடைய வேண்டிய அந்த நிறுத்த ஸ்டாப்பில் போய் நிறுத்தும் போது அங்கே ஒரு வயதான பாட்டி இருந்துச்சு. பார்த்தா ஒரே ஒரு பிள்ளை தான் அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறா, அது விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அந்த பாட்டி போய் அந்த சின்ன பிள்ளை உட்காந்து, இவ்வளவு வளைவு நெளிவான பாதையில் நீ போயிட்டுருக்கிறியே, உனக்கு பயம் இல்லையா, விளையாண்டுக்கிட்டு இருக்க பஸ்ஸுக்குள்ளே அப்படின்னு, ஏதாவது ஒரு ஆபத்து வருங்கிற கொஞ்சம் கூட பயம் இல்லையா? அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், இந்த பஸ்ஸை ஓட்டுறவர் எங்கள் அப்பா, அடுத்து ஏசப்பா பிள்ளை, அதனால் எனக்கு பயம் கிடையாது அப்படி சொன்னாராம். ஏன்னா ஓட்டுறவரும் எங்கள் அப்பா ஓட்டுறாரு, பத்திரமா ஓட்டுவார், அதுக்கு அடுத்து நான் ஏசப்பா பிள்ளை அப்படி சொன்னாலும். அதே போல தான் நம்ம அப்பா நம்ம வழிநடத்துறாரு, நம்ம ரட்சித்தவர், நமக்குள்ளே இருக்கிறவர் சுத்தாவியானால கவலை இல்லை. இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு பயம் கிடையாது, அவர் என்னோடு இருக்கிறார், அவருடைய என்னுடைய ஜீவன் அவருக்குள்ளே இருக்குது. அதனால் என்னை சேதப்படுத்தணும்னா அவரை தொட்டுட்டு தான் வரணும். ஏன்னா ஒன்றும் சேதப்படுத்த மாட்டான், எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தி மூலமாக வேலை ஸ்தலத்தில், குடும்பங்களில், சுற்றி இருக்க மக்களில், உங்கள் மேலே எரிச்சலாக இருக்கிறவங்க, போராடுறவங்க, வழக்காடுறவங்க, யுத்தம் பண்ணுறவங்க, இந்த நாலு கூட்டம் சுற்றி இருக்கும், அப்படியா இருப்பாங்க, வேலையில் இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க. பயப்படாதீங்க. மனுஷர் கோபம் எரியும் போது உயிரோடு விழுங்கிருவான்னு நினைப்பாங்க. கத்தனை மட்டும் பக்கத்தில் இல்லைன்னா என்றைக்கோ விழுங்கியிருப்பாங்க. வேடுவ கண்ணிக்கு தப்பினது போல, தப்பின குருவியை போல ஆத்துமா தப்பிட்டு கண்ணீர் தரித்தது நாங்கள். நம்முடைய சகாயம் வானத்தை பூமி உண்டாக்கிற கர்த்தரிடத்தில் தைரியமாக இருங்க. போகிற நம்ம கர்த்தர் கூட இருப்பார். எந்த மனித சக்தி, தீய சக்தி, பிசாசு எதுக்குமே பயப்படாதீங்க. ஒன்றையும் ஒன்று வழிகளாக நினச்சி இயேசுவை பார்த்துட்டு அவர் என் கூட இருக்கிற விசுவாசிங்க. கட்டாயம் கர்த்தர் உங்களோட இருந்து எல்லா காரியத்தையும் உங்களுக்கு நிறைவேற்றி இந்த நாளை உங்க தைரியம் செய்து, எப்படி இந்த காரியத்தில் தைரியம் வந்து யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் செய்து உங்களை பரிசுத்தாவியில் ஒரு மணி நேரம் நல்லா நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, அந்நிய பாஷை பேசுங்க, வாக்குத்தத்தங்களை சொல்லிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலன், தைரியம் வந்துடும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தைரியப்படுத்தி சாட்சியாக நிறுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.